தோல்வி என்பது முடிவல்ல, வெற்றிக்கான ஒரு துவக்கம். வாழ்க்கை எனும் சொல்தான் ஒரு பயணம் போல. அந்த பயணத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாதை கிடையாது. ஒருவருக்கு நேரான பாதை கிடைக்கும், மற்றொருவருக்கு முடிச்சுகளும் தடைகளும் நிறைய இருக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்ம எல்லாம் மறந்துடுறோம். தோல்வி வந்ததுதான் முடிவுன்னு இல்ல, அது வெற்றிக்கான ஒரு புது துவக்கம் தான். நிழலில நடக்கிறவனுக்கு தான் வெளிச்சம் தேவைப்படுது. நம்ம வாழ்க்கையில சிரமங்கள் வர்றது நம்ம வளர்ந்துகிட்டே இருக்கோம் என்கிற ஒரு அடையாளம். விழுந்தாலும் சரி, எழுந்து நிக்கிறதுக்கே மகத்துவம் இருக்கு. சில நேரம் நம்மளால் நடக்க முடியாம போலாம். ஆனா அந்த நிலைதான் நம்மளை நிஜமாக வலிமையாக்கும். நீ உன்னை நம்பலை என்றால் யாரும் உன்னை நம்ப மாட்டாங்க. பயம்தான் வெற்றிக்கு முன்னால் நிற்கும் பெரிய தடையாய் இருக்கு. அதனால தான் நிறைய பேர் தங்கள் கனவுகளை முயற்சி செய்யாம விட்டுடுறாங்க. ஆனா அந்த பயத்தை தாண்டி நம்ம நடக்க ஆரம்பிச்சோம்னா அந்த ஒரு நிமிடம்தான் நம்ம வாழ்க்கையையே மாற்றும். விதை வளரணும்னா மண்ணும் தண்ணீரும் நேரமும் தேவைப்படுது. அதுபோலவே உன் கனவுகளும் வளர முயற்சி, பொறுமை, நம்பிக்கை தேவைப்படுது. இப்ப சிரமமா இருக்கலாம், ஆனா நாளைக்கு இதுதான் வெற்றிக்கான அடித்தளமாக போகுது. நீ ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு முன்னேற்றமாவது கண்டிப்பா செய்யணும். நீ இப்ப நிறைய சிரமப்படுறியா அப்படின்னா நீ நாளைக்கு ரொம்ப பெரியவனா மாறப்போகிற. தோல்வியால மனம் தளராதே. அது உனக்கான அழைப்பு. நீ இன்னும் கற்றுக்கொண்டுகிட்டே இருக்கிறாய் என்பதற்கு சான்று. ஒவ்வொரு தடையும் உன்னை உயரத்துக்கு அழைத்து செல்லும் படிக்கட்டாகவே இருக்கும். இப்பவே ஆரம்பிச்சா நாளைக்கு நீ ஒரு பெரிய மாற்றத்தை காணப்போகிறாய். நீ வெல்ல முடியும். அந்த நம்பிக்கை தான் ஆரம்பம். முயற்சி செய், நம்பிக்கை வை, பயப்படாதே. வெற்றி நிச்சயம் உன்னோட பாதையில நடக்க போகுது. இந்த கதையை போல உன் வாழ்க்கையிலையும் நிகழக்கூடும். இந்த வீடியோ உனக்கு நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் போடு, நண்பர்களோட பகிரு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு. வெற்றிக்கான அடுத்த கதையோட சந்திக்கலாம்.